இந்த ஞானி போய் அந்த மரத்திடம் கேட்கிறார், உன்னை வெட்டி வீழ்த்தி மன்னனுக்கான ஒரு அழகான அரியாசனம் அமைக்கப் போகிறேன், அதற்கு உன் சம்மதம் கிடைக்குமா, உன் அனுமதி கிடைக்குமா? இவர் போய் கேட்க போகிறார். கேட்கும் பொழுது இதை சற்றும் எதிர்பாராத அந்த மரம் அவரிடம் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறது. இந்த நாள் வரை யாராவது வருவார்கள், என்னை வெட்டுவார்கள், வீழ்த்துவார்கள், ஒரு மன்னனுக்கான அரியணைக்காக என்னை பயன்படுத்துவார்கள் என்று எதுவும் தெரியாமல், என்னை கடந்து போன காலத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் என்ன அந்த உதவி அப்படின்னு இவர் கேட்கிறார். இவருக்கு ஆச்சரியமாக இருக்கு. இவர் போய் கேட்க மண் இவரிடம் மரம் பதில் கேள்வி கேட்கும் பொழுது இவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன வேண்டும் சொல், என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன், ஆனால் நீ உடன்பட வேண்டும். மன்னனுக்கான சிம்மாசனத்திற்கு நீதான் தேவை, நீதான் பொருத்தமாக இருப்பாய். இத்தனை ஆண்டுகள் கழிந்து விட்டது, நெடிதோங்கி நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, மிகவும் பொருத்தமான ஒன்று, ஆனால் உன் சம்மதம் வேண்டும். மரம் அவரிடம் கேட்ட கேள்வி, என்னை கடந்து போகும் காலத்தை நான் கணக்கில் எடுத்துக்கொள்ளாததால் நீங்கள் ஒரு அனுமதி தர வேண்டும். ஒரு மூன்று மாத காலம் எனக்கு அவகாசம் தந்த பின்பு வந்து தாராளமாக என்னை வெட்டி எடுத்துக்கொண்டு போகலாம், எதற்காக வேண்டுமானாலும் என்னை பயன்படுத்தலாம். இந்த மூன்று மாத கால அவசரம் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஞானி திரும்பி வந்தாகிவிட்டது. இந்த மூன்று மாத காலம் ஞானி திரும்பி வரும் பொழுது மரத்தினுடைய தன்மை என்னவாகி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பனிக்காலம். இந்த பனிக்காலம் பனி பெய்து மரத்தினுடைய இலைகள் எல்லாம் கொழிந்து கீழே கொட்டியாகிவிட்டது. மரத்தில் ஒற்றை இலை கூட கிடையாது. மரத்து போன ஒரு நிலையில் அந்த மரம் நின்று கொண்டிருக்கிறது. அதனுடைய கிளைகளாகட்டும், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சி போல் இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய சிறிய கிளைகளாக இருந்தாலும் எல்லாம் ஒடிந்து உதிர்ந்து கீழே விழ, மேலே இருந்து பனி படர்ந்து முழுவதும் ஆக்கிரமித்து மரம் இறந்து போன ஒரு நிலையில் நிற்பதை போல இருக்கிறது. மரம் இதுவரை தன்னை அப்படி பார்த்தது கூட கிடையாது. இப்படி ஒரு நிலையில் தான் இருந்தோம் என்பது கூட அதுக்கு நினைவு இல்லை. மூன்று மாத காலம் கழித்து ஞானி மீண்டும் அந்த மரத்தை பார்க்க போகும்பொழுது இப்பொழுது மரம் அவர் விட்டு சென்ற நிலையில் இல்லை. இப்பொழுது மரத்தின் கிளைகளில் எல்லாம் சின்ன சின்ன பச்சை புள்ளிகள் போல தோன்றியிருக்கின்றன. அந்த பச்சை புள்ளிகள் பெருகி அழகாக ஒரு செம்பு நிறத்தில் இலைகளாக சிலை மாற, பச்சை நிறத்தில் முதிர்ந்த இலைகளாக மாற, இப்பொழுது பார்த்தால் மரத்தின் உடல் முழுவதும் உயிர் துடிப்பு இருக்கு. உன்னை வெட்டலாமா? இப்போது ஞானி கேட்கும்போது மரம் மறுபடியும் சொல்கிறது, பனிக்காலத்தை கடந்து வந்ததை இதுவரை நான் உணர்ந்ததே இல்லை. என்னை வெட்டப்போகிறேன் நீங்கள் சொன்ன பிறகு ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடியையும் யோசித்து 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 கழித்திருக்கிறேன். பனிக்காலம் என்றால் என்ன என்று நூறு வயது வாழ்ந்த எனக்கு இப்பொழுதுதான் புரிந்திருக்கிறது. இப்பொழுது இலைகள் எல்லாம் வர ஆரம்பித்திருக்கிறது. ஒரு மூன்று மாத அவகாசம் கூட தர முடியும். இந்த இலைகள் எல்லாம் நன்றாக என் மேல் வந்த பின்பு இதை நான் அனுபவித்தது கூட கிடையாது. வரட்டுமா வரட்டுமா என்று கேட்டு வந்த இலைகளை வா என்று நான் அழைத்தது கூட கிடையாது. ஏதோ வருகிறது ஏதோ போகின்றது என்று இருந்துவிட்டேன். அனுபவிக்க வேண்டும், இந்த சூழலையும் நான் அனுபவிக்க வேண்டும். ஒரு மூன்று மாத அவகாசம் தர முடியுமா?
தந்தால் போயிற்று. ஞானி அந்த மூன்று மாத அவகாசத்தையும் கொடுத்து திரும்பி வருகிறார். மரத்தில் உள்ள இலைகள் எல்லாம் இப்பொழுது அடர்பச்சைக்கு மாறிவிட, மரம் கொள்ளாமல் இலைகள் மட்டுமே தெரிய, பட்டு போய் மூன்று மாதம் முன்னால் நின்ற மரம் காணாமல் போக கண்ணுக்கு மிகவும் குளிர்மையாக இருக்கக்கூடிய பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம். மூன்று மாத காலம் முடிய இப்பொழுது ஞானி மறுபடியும் போகிறார். போய் கேட்கிறார், மூன்று மாத காலம் முடிந்தது, நல்ல அழகான பச்சை இலைகள் எல்லாம் இப்பொழுது இன்னும் அடர்பச்சையாகி மாற மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டன. கண்டிப்பாக இனிமேல் பூக்க வேண்டிய காலம்தானே, உன்னை வெட்டலாமா? மரம் கேட்கிறது, இப்படி ஒரு காலத்தை நான் கண்டிப்பாக அவதானித்ததே இல்லை. என் இலைகளை எல்லாம் கொட்டியிருந்த காலமும் எனக்கு மறந்து போயிருந்தது. இலைகள் எல்லாம் துளிர்த்து மீண்டும் வந்து ஒட்டி கொண்ட காலமும் எனக்கு மறந்து போயிருந்தது. இந்த ஆறு மாத காலத்தில் ஒரு வினாடியை கூட நான் இழந்தது கிடையாது. I have been living intensely and immensely. மிகப்பெரிய வார்த்தைகள், யாதுமானவளாக ஆகணும்னு இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. Live immensely, live intensely. ஒவ்வொரு வினாடியும் உள்வாங்கி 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 அடர்ந்து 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 விண்ணுக்கும் மண்ணுக்குமாக வியாபிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக ஒரு வினாடியை பெரிதாக மாற்ற வேண்டும். இப்ப ஞானி சொல்கிறார், உனக்கு இப்ப என்ன வேண்டும்? இன்னொரு மூன்று மாத காலம் அவகாசம் வேண்டும். என்ன செய்ய போகிறாய்? நான் எந்த வழியில் தாண்டி வருகிறேனோ அதை பார்க்க வேண்டும். இப்பொழுதுதானே மொட்டுக்கள் எல்லாம் பூக்களாக மாற ஆரம்பித்திருக்கின்றன. இந்த பூக்கள் எல்லாம் காய்களாக மாறும், காய்கள் எல்லாம் கனிகளாக மாறும். தயவு செய்து எனக்கு ஒரு மூன்று மாத அவகாசம் கொடுத்தால் போயிற்று. மூன்று மாத அவகாசத்தை கொடுத்தாகிவிட்டது. மூன்று மாதம் கழித்து இப்பொழுது அந்த ஞானி போகும் பொழுது அந்த மொட்டுக்களாக இருந்தவையெல்லாம் பூக்களாக மாறி, பூக்கள் எல்லாம் காய்களாக மாற, காய்கள் எல்லாம் கனிந்து அங்கே வரக்கூடிய பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கடந்து போகக்கூடிய மனிதர்களுக்கும் ஏதுவாக ஏற்றுக்கொள், உன் உணவல்லவா நான், உன் உணவல்லவா நான் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். பார்க்கும் பொழுது ஞானிக்கும் அந்த பழங்களை பறித்து சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. பழத்தை பறித்து சாப்பிடுகிறார். இப்பொழுது சாப்பிட்ட பின்பு மரத்திடம் கேட்கிறார். மரம் அவர் வாயை திறந்து உன்னை வெட்டட்டுமா என்று கேட்பதற்கு முன்னாலேயே மரம் சொல்கிறது, இனி தாராளமாய் என்னை வெட்டி கொள்ளலாம். ஞானி சொல்கிறார், கண்டிப்பாக உன்னை வெட்ட முடியாது, நீ எனது குருவாக மாறிப்போனாய். என்ன காரணம் சொல்றார் அப்படின்னா, உன்னை வந்து வெட்டுவதற்கு முன்னால் நானும் என்னை கடந்து போன கணங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டதே கிடையாது. எப்படி ஒரு வசந்த காலத்தை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி ஒரு இளவேனிலை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி ஒரு முதுவேனிலை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி ஒரு இலையுதிர் காலத்தை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி மீண்டும் பனிக்காலத்தில் முழுவதும் கொட்டி மொட்டையாய் நின்றேன் என்று எனக்கு தெரியாது. உனக்கு வாழ்க்கையில் எப்படி கடந்து போன நிமிடங்களுக்கு கனம் சேர்க்காமல் நீ வாழ்ந்து வந்தாயோ, பொருள் சேர்க்காமல் எப்படி நீ வாழ்ந்து வந்தாயோ, அதை போலத்தான் ஞானி என்று ஊரே சொன்னாலும் நானும் எனது இளமை காலத்தை பொருட்டாக எடுக்கவில்லை. இளமையிலிருந்து முதுமையை நோக்கி வந்ததையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது முன்தலை நரைத்து கைகால்கள் தடுமாறக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் எனக்கு முதுமையை ஏற்றுக்கொள்ள தெரியவில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறதாக, உன்னை என்னால் வெட்ட முடியாது, நீ எனது ஆசான் அப்படின்னு சொல்லி வரதாக மிக அழகான ஒரு ஜென் புத்திசம் கதை.
அந்த ஞானியிடம் பேசி அந்த மரத்தை போல எல்லா இலைகளையும் உதிர்த்து கொட்டிவிட்டு இனி உயிரே இருக்காது என்று நின்றது எத்தனை சத்தியமோ அத்தனை சத்தியம். அத்தனை இலைகளும் அதில் துளிர்த்து வந்தது. இந்த இலைகளோடு வாழ்க்கை நின்று விடுமோ என்று நினைத்த போது பூக்கள் மலர்ந்தது. பூக்களோடு வாழ்க்கை முடிந்து போகுமோ என்று நினைத்த போது பூக்கள் காய்களாக மாற, காய்கள் கனிகளாக மாற, கனிகளுக்குள் விதைகள் மீண்டும் இறக்க, அதை தின்றவர்களும் எடுத்துச் சென்றவர்களும் அந்த விதைகளை வெவ்வேறு இடத்தில் போட இந்த மரம் பல மரங்களாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது இது ஒரு நாளும் யோசித்து பார்த்ததே இல்லை. நேர்த்தியாக கண்கள் பார்ப்பதற்கு அவ்வளவு பரவசமான காட்சியாக இருக்கு. எல்லோரும் சொல்லி சென்ற ஒன்றுதான், ஆனால் அதை மீண்டும் கூறுவதில் எனக்கு இன்பத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அங்கிருந்து பார்க்கும் பொழுது நான் உண்மையாக நினைப்பேன், பாரதி இந்த காட்சியை தானே பார்த்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஒற்றை புதுமை பெண்ணுக்காக பாடிய பாரதி இத்தனை பேரும் புதுமை பெண்களாக மட்டுமே அமர்ந்திருப்பதை பார்த்தால் கண்டிப்பா பரவசமாக இருக்கும். ஒரு வீதி வாசலில் நிற்கும் பொழுது தெய்வத்தை ஊர்வலமாக கூட்டிக் கொண்டு வந்தால் பக்தனுக்கு எவ்வளவு புல்லரிப்பும் பரவசமும் ஏற்படுமோ அது போலத்தான் ஆசிரியர்களுக்கு உங்களை பார்க்கும் பொழுது தோன்றும், எனக்கு தோன்றுகிறது. உங்களுடைய வணக்கத்தை நான் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் யாதுமானவர்களாக வீற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்களோடு பங்கு போட்டுக்கொள்வதற்காக தான் உங்களிடம் கேட்டேன். கொஞ்சம் கூட அதை இன்னும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு சிறப்பாக சொன்னால் நன்றாக இருக்குமே அப்படின்னு கேட்டதற்கு அதுதான் காரணம். மிக்க நன்றி. உங்களுடைய இந்த வணக்கம், இந்த அரங்கத்தின் அமைப்பு, இதனுடைய அமைதி, இதனுடைய நேர்த்தி, இதனுடைய தூய்மை, இதில் பதிந்து பதிந்து வரக்கூடிய ஒரு ஆன்மீக உணர்வு, உள்ளே நாங்கள் வரும்பொழுது உங்கள் வாயிலிருந்து வந்த ஒவ்வொரு ஒலியும் மந்திரமாக வந்த அந்த ஒரு அழகு, ரொம்ப தெய்வீகமான ஒரு சூழ்நிலையில் தெய்வத்தை பார்க்க போகக்கூடிய பக்தன் முன்னால் தெய்வம் பல அவதாரங்களாய் வந்திருக்கும் பொழுது எப்படி தோன்றுமோ அந்த பயமும் பக்தியும் பரிவும் பணிவும் ஒன்றாக எனக்கு தோன்றுகிறது. அப்படிதான் பார்க்க முடியுது உங்களை பார்க்கும் பொழுது. அது மட்டுமல்ல, ஒரு எதிர்கால இந்தியாவின் பெண்கள் இவ்வளவு உறுதியாக முன்னே அமர்ந்திருக்கும் பொழுது பரவசத்தை தருவதற்கு வேறொரு காரணம் எனக்கு கண்டிப்பாக தேவையில்லை. குழந்தைகளை முன்னால் இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு குழந்தைகள் நான் சொல்றதுக்கு காரணம் கடைசி வரை இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் குழந்தைகள் தான் சொல்ல போறேன். ஆனாலும் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளை பார்க்கும் பொழுது இந்த ஆடை வழக்கொழிந்து போன ஒரு ஆடை, புழக்கத்தில் இல்லாத ஒரு ஆடை, பாவாடை சட்டை தாவணி, அது கூட கண்டுபிடித்திடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஒற்றை பின்னல் என்பது அவ்வளவு அழகான ஒன்றாக இருக்கு. ஏன்னா தலையில் பாதியாக வகுடெடுத்து இரட்டை பின்னல் போட்டு அதை, அதுவும் அது ஒரு ஒரு கொடுக்காப்புளி மாதிரி அப்படின்னு சொல்லுவோம், வளைஞ்சு நெளிஞ்சு வர மாதிரி தலைமுடியை இறுக்கி பிடித்து போட்டிருக்கக்கூடிய அந்த இரட்டை பின்னலை விட தளர்வாக, இயல்பாக, இனிமையாக, அமைதியாக இருக்கக்கூடிய ஒற்றை பின்னல் எனக்கு என்னமோ மிகவும் அழகாக தோன்றும் எப்பொழுதும். அந்த ஒற்றை பின்னலும் அதோடு உட்கார்ந்திருக்கக்கூடியதை பார்க்கும்போது அவ்வளவு நன்றாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்கும் அது மிகவும் முக்கியம் என்று கூறுவதே நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, ஒவ்வொருவராக வந்து மருத்துவர் ஐயாவிலிருந்து ஆரம்பித்து முத்தையா பிள்ளை ஐயாவிலிருந்து ஆரம்பித்து பின்னர் விஜயகுமாரி மேடம் உட்பட எல்லோரும் மீண்டும் மீண்டும் சொல்லி சென்றது ஒன்றை மட்டும்தான். யாதுமானவர்களாக ஒன்றே இருக்கிறீர்கள், ஐம்புலன்களை எப்படி ஆட்சி கொள்வது, ஒருமையுள்ள ஐ ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின், அவ்வளவே தான். அதை தான் அவர் ஐயா அவர்கள் சொன்னார். அது போக உங்கள் மனம் எங்கே இருக்க வேண்டும், எதில் செல்ல வேண்டும், எதில் நாட்டமுடையதாக இருக்க வேண்டும். விஜயகுமாரி மேடம் யாதுமானவள் என்ற அந்த அழகான சொற்றொடரில் யாரிடமிருந்து வந்தது, யாரின் கனவு குழந்தை? இதற்கு மேலாக நீங்கள் எல்லாம் கால் வீசி ஆரோக்கியமாக வந்திருப்பதற்கு ரோட்டரி எவ்வளவு பெரிய பங்கை ஆற்றியிருக்கிறது. போலியோ என்ற கொடுமையான நோயை விரட்டுவதற்கு அது எவ்வளவு பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கிறது. அதில் எல்லாவற்றுக்கும் சேர்த்துத்தான் உங்களுடைய வணக்கத்தை நான் வாங்கினேன். உங்களுடைய வணக்கம் அப்படிங்கிற சந்தோஷமான அந்த வணக்கம் அத்தனைக்கும் பொருத்தமானது அப்படின்னு. எனக்கு கைவசம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நினைவு பரிசு அதை விட அழகாக இருக்கிறது. நான் அதுதான் நினைப்பேன். பல இடங்களுக்கு போகும்பொழுது நினைவே பரிசாக இருக்குமே, அதை போக நினைவு பரிசு என்று தனியாக ஏதாவது தர வேண்டுமா அப்படின்னு நான் நினைப்பது உண்டு. அந்த நாட்டு மன்னன் கேட்கிறான், நான் அமர்வதற்கான பொருத்தமான சிறப்பான ஒரு அரியாசனம் வேண்டும் எனக்கு. I need a throne. அதான் அது எப்படி இருக்கணும், ஒரு மன்னன் அமரும் அளவுக்கு தகுதி வாய்ந்த ஒரு சிம்மாசனமாக அது இருக்க வேண்டும். அந்த ஞானிக்கு என்ன தொழில் என்றால் தச்சு தொழில் தான் அவருடைய தொழில். தச்சு தொழில் செய்வார். அதே சமயம் ஒரு ஞானியாக பலருக்கு உபதேசமும் செய்யக்கூடிய ஒரு நபர். இந்த ஞானியிடம் மன்னன் கேட்கும் பொழுது ஞானி சொல்கிறார், அதில் ஒன்றும் பெரிய, அதில் எந்த விதமான எனக்கு எந்த சிரமமும் இருக்க போவதில்லை, கண்டிப்பாக உங்களுக்கு உகந்த, உங்களை தன்மேல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு சிம்மாசனத்தை நான் கண்டிப்பாக செய்து தருகிறேன், சிறிது கால அவகாசம் மட்டும்தான் தேவை. கேட்ட பின்பு அந்த ஞானி வனத்திற்குள் செல்கிறார். அந்த வனத்தில் நெடுது உயர்ந்து பல ஆண்டுகள் ஆன நூறு ஆண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய ஒரு மரத்தை கண்டடைகிறார். அந்த மரத்தினிடம் சென்று இப்பொழுது அவர் கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும்? மன்னனுக்கான ஒரு அரியாசனமாக, ஒரு சிம்மாசனமாக உன்னை உருவாக்குவதில் உனக்கு ஏதாவது எதிர்ப்பு இருக்கிறதா? நீ அதற்கு சம்மதிப்பாயா? இது ஒரு கேள்வி. உங்களுக்கு உடனடியாக தோன்றக்கூடியது என்ன என்றால், ஒரு சிற்பி கல்லிடம் கேட்பாரா? ஒரு தச்சர் ஒரு மரத்தாலான சிலையிடம் போய் கேள்வி கேட்பாரா? எனக்காக நீ உதவ முடியுமா? உன்னை தே மறுபடியும் மறுபடியும் செப்பனிட்டு செதுக்கி ஒரு சிலையாக நான் உன்னை உருவாக்கப் போகிறேன் என்றால் அதில் உனது ஒத்துழைப்பு கிடைக்குமா? உனது சம்மதம் கிடைக்குமா? முட்டாள்தனமான கேள்வியாக இருக்கிறது. யாராவது அக்ரிணை பொருளிடம் போய் இப்படியெல்லாம் கேட்பார்களா? இது உங்கள் மனதில் வரக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் ஆசிரியர்கள் மனதிலும் இதுதான் இருக்கிறது. நான் கல்வியை தரப்போகிறேன், நான் உங்களை செதுக்கப் போகிறேன், நான் உங்களை ஒரு யாதுமானவளாக மாற்றுவதற்கான மிகப்பெரிய தொடர் முயற்சியில் ஈடுபட போகிறேன், உங்களது ஒத்துழைப்பு கிடைக்குமா என்று ஆசிரியர்கள் இதுவரை கேட்கவில்லை, கேட்டிருக்க வேண்டும். அந்த ஒத்துழைப்பு தருகிறேன் என்று உங்கள் சம்மதம் வந்தால் மட்டுமே உங்களை சிற்பங்களாக ஒரு ஆசிரியரால் மாற்ற முடியும். அதற்கு சம்மதம் தராமல் மனதுக்குள் எப்பொழுதும் ஒரு போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை சமுதாயத்திற்கு ஏற்ற ஒரு குழந்தையாக, ஒரு பிரஜையாக மாற்றி அமைப்பது என்பது ஆசிரியருக்கு முடியாத ஒரு காரியமாக இருக்கும். எதிர்ப்பு உள்ளுக்குள்ளிருந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஞானி போய் அந்த மரத்திடம் கேட்கிறார், உன்னை வெட்டி வீழ்த்தி மன்னனுக்கான ஒரு அழகான அரியாசனம் அமைக்கப் போகிறேன், அதற்கு உன் சம்மதம் கிடைக்குமா, உன் அனுமதி கிடைக்குமா? இவர் போய் கேட்க போகிறார். கேட்கும் பொழுது இதை சற்றும் எதிர்பாராத அந்த மரம் அவரிடம் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறது. இந்த நாள் வரை யாராவது வருவார்கள், என்னை வெட்டுவார்கள், வீழ்த்துவார்கள், ஒரு மன்னனுக்கான அரியணைக்காக என்னை பயன்படுத்துவார்கள் என்று எதுவும் தெரியாமல், என்னை கடந்து போன காலத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் என்ன அந்த உதவி அப்படின்னு இவர் கேட்கிறார். இவருக்கு ஆச்சரியமாக இருக்கு. இவர் போய் கேட்க மண் இவரிடம் மரம் பதில் கேள்வி கேட்கும் பொழுது இவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன வேண்டும் சொல், என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன், ஆனால் நீ உடன்பட வேண்டும். மன்னனுக்கான சிம்மாசனத்திற்கு நீதான் தேவை, நீதான் பொருத்தமாக இருப்பாய். இத்தனை ஆண்டுகள் கழிந்து விட்டது, நெடிதோங்கி நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, மிகவும் பொருத்தமான ஒன்று, ஆனால் உன் சம்மதம் வேண்டும். மரம் அவரிடம் கேட்ட கேள்வி, என்னை கடந்து போகும் காலத்தை நான் கணக்கில் எடுத்துக்கொள்ளாததால் நீங்கள் ஒரு அனுமதி தர வேண்டும். ஒரு மூன்று மாத காலம் எனக்கு அவகாசம் தந்த பின்பு வந்து தாராளமாக என்னை வெட்டி எடுத்துக்கொண்டு போகலாம், எதற்காக வேண்டுமானாலும் என்னை பயன்படுத்தலாம். இந்த மூன்று மாத கால அவசர இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஞானி திரும்பி வந்தாகிவிட்டது. இந்த மூன்று மாத காலம் ஞானி திரும்பி வரும் பொழுது மரத்தினுடைய தன்மை என்னவாகி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பனிக்காலம். இந்த பனிக்காலம் பனி பெய்து மரத்தினுடைய இலைகள் எல்லாம் கொழிந்து கீழே கொட்டியாகிவிட்டது. மரத்தில் ஒற்றை இலை கூட கிடையாது. மரத்து போன ஒரு நிலையில் அந்த மரம் நின்று கொண்டிருக்கிறது. அதனுடைய கிளைகளாகட்டும், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சி போல் இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய சிறிய கிளைகளாக இருந்தாலும் எல்லாம் ஒடிந்து உதிர்ந்து கீழே விழ, மேலே இருந்து பனி படர்ந்து முழுவதும் ஆக்கிரமித்து மரம் இறந்து போன ஒரு நிலையில் நிற்பதை போல இருக்கிறது. மரம் இதுவரை தன்னை அப்படி பார்த்தது கூட கிடையாது. இப்படி ஒரு நிலையில் தான் இருந்தோம் என்பது கூட அதுக்கு நினைவு இல்லை. மூன்று மாத காலம் கழித்து ஞானி மீண்டும் அந்த மரத்தை பார்க்க போகும்பொழுது இப்பொழுது மரம் அவர் விட்டு சென்ற நிலையில் இல்லை. இப்பொழுது மரத்தின் கிளைகளில் எல்லாம் சின்ன சின்ன பச்சை புள்ளிகள் போல தோன்றியிருக்கின்றன. அந்த பச்சை புள்ளிகள் பெருகி அழகாக ஒரு செம்பு நிறத்தில் இலைகளாக சிலை மாற, பச்சை நிறத்தில் முதிர்ந்த இலைகளாக மாற, இப்பொழுது பார்த்தால் மரத்தின் உடல் முழுவதும் உயிர் துடிப்பு இருக்கு. உன்னை வெட்டலாமா? இப்போது ஞானி கேட்கும்போது மரம் மறுபடியும் சொல்கிறது, பனிக்காலத்தை கடந்து வந்ததை இதுவரை நான் உணர்ந்ததே இல்லை. என்னை வெட்டப்போகிறேன் நீங்கள் சொன்ன பிறகு ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடியையும் யோசித்து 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 கழித்திருக்கிறேன். பனிக்காலம் என்றால் என்ன என்று நூறு வயது வாழ்ந்த எனக்கு இப்பொழுதுதான் புரிந்திருக்கிறது.
இப்பொழுது இலைகள் எல்லாம் வர ஆரம்பித்திருக்கிறது. ஒரு மூன்று மாத அவகாசம் கூட தர முடியும். இந்த இலைகள் எல்லாம் நன்றாக என் மேல் வந்த பின்பு இதை நான் அனுபவித்தது கூட கிடையாது. வரட்டுமா வரட்டுமா என்று கேட்டு வந்த இலைகளை வா என்று நான் அழைத்தது கூட கிடையாது. ஏதோ வருகிறது ஏதோ போகின்றது என்று இருந்துவிட்டேன். அனுபவிக்க வேண்டும், இந்த சூழலையும் நான் அனுபவிக்க வேண்டும். ஒரு மூன்று மாத அவகாசம் தர முடியுமா? தந்தால் போயிற்று. ஞானி அந்த மூன்று மாத அவகாசத்தையும் கொடுத்து திரும்பி வருகிறார். மரத்தில் உள்ள இலைகள் எல்லாம் இப்பொழுது அடர்பச்சைக்கு மாறிவிட, மரம் கொள்ளாமல் இலைகள் மட்டுமே தெரிய, பட்டு போய் மூன்று மாதம் முன்னால் நின்ற மரம் காணாமல் போக, கண்ணுக்கு மிகவும் குளிர்மையாக இருக்கக்கூடிய பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம். மூன்று மாத காலம் முடிய இப்பொழுது ஞானி மறுபடியும் போகிறார். போய் கேட்கிறார், மூன்று மாத காலம் முடிந்தது, நல்ல அழகான பச்சை இலைகள் எல்லாம் இப்பொழுது இன்னும் அடர்பச்சையாகி மாற மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டன. கண்டிப்பாக இனிமேல் பூக்க வேண்டிய காலம்தானே, உன்னை வெட்டலாமா? மரம் கேட்கிறது, இப்படி ஒரு காலத்தை நான் கண்டிப்பாக அவதானித்ததே இல்லை. என் இலைகளை எல்லாம் கொட்டியிருந்த காலமும் எனக்கு மறந்து போயிருந்தது. இலைகள் எல்லாம் துளிர்த்து மீண்டும் வந்து ஒட்டி கொண்ட காலமும் எனக்கு மறந்து போயிருந்தது. இந்த ஆறு மாத காலத்தில் ஒரு வினாடியை கூட நான் இழந்தது கிடையாது. I have been living intensely and immensely. மிகப்பெரிய வார்த்தைகள், யாதுமானவளாக ஆகணும்னு இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. Live immensely, live intensely. ஒவ்வொரு வினாடியும் உள்வாங்கி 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 அடர்ந்து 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 விண்ணுக்கும் மண்ணுக்குமாக வியாபிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக ஒரு வினாடியை பெரிதாக மாற்ற வேண்டும். இப்ப ஞானி சொல்கிறார், உனக்கு இப்ப என்ன வேண்டும்? இன்னொரு மூன்று மாத காலம் அவகாசம் வேண்டும். என்ன செய்ய போகிறாய்? நான் எந்த வழியில் தாண்டி வருகிறேனோ அதை பார்க்க வேண்டும். இப்பொழுதுதானே மொட்டுக்கள் எல்லாம் பூக்களாக மாற ஆரம்பித்திருக்கின்றன. இந்த பூக்கள் எல்லாம் காய்களாக மாறும், காய்கள் எல்லாம் கனிகளாக மாறும். தயவு செய்து எனக்கு ஒரு மூன்று மாத அவகாசம் கொடுத்தால் போயிற்று. மூன்று மாத அவகாசத்தை கொடுத்தாகிவிட்டது. மூன்று மாதம் கழித்து இப்பொழுது அந்த ஞானி போகும் பொழுது அந்த மொட்டுக்களாக இருந்தவையெல்லாம் பூக்களாக மாறி, பூக்கள் எல்லாம் காய்களாக மாற, காய்கள் எல்லாம் கனிந்து அங்கே வரக்கூடிய பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கடந்து போகக்கூடிய மனிதர்களுக்கும் ஏதுவாக ஏற்றுக்கொள், உன் உணவல்லவா நான், உன் உணவல்லவா நான் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். பார்க்கும் பொழுது ஞானிக்கும் அந்த பழங்களை பறித்து சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. பழத்தை பறித்து சாப்பிடுகிறார். இப்பொழுது சாப்பிட்ட பின்பு மரத்திடம் கேட்கிறார். மரம் அவர் வாயை திறந்து உன்னை வெட்டட்டுமா என்று கேட்பதற்கு முன்னாலேயே மரம் சொல்கிறது, இனி தாராளமாய் என்னை வெட்டி கொள்ளலாம். ஞானி சொல்கிறார், கண்டிப்பாக உன்னை வெட்ட முடியாது, நீ எனது குருவாக மாறிப்போனாய். என்ன காரணம் சொல்றார் அப்படின்னா, உன்னை வந்து வெட்டுவதற்கு முன்னால் நானும் என்னை கடந்து போன கணங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டதே கிடையாது. எப்படி ஒரு வசந்த காலத்தை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி ஒரு இளவேனிலை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி ஒரு முதுவேனிலை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி ஒரு இலையுதிர் காலத்தை கடந்து போனேன் என்று எனக்கு தெரியாது, எப்படி மீண்டும் பனிக்காலத்தில் முழுவதும் கொட்டி மொட்டையாய் நின்றேன் என்று எனக்கு தெரியாது.
உனக்கு வாழ்க்கையில் எப்படி கடந்து போன நிமிடங்களுக்கு கனம் சேர்க்காமல் நீ வாழ்ந்து வந்தாயோ, பொருள் சேர்க்காமல் எப்படி நீ வாழ்ந்து வந்தாயோ, அதை போலத்தான் ஞானி என்று ஊரே சொன்னாலும் நானும் எனது இளமை காரத்தை பொருட்டாக எடுக்கவில்லை. இளமையிலிருந்து முதுமையை நோக்கி வந்ததையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது முன்தலை நரைத்து கைகால்கள் தடுமாறக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் எனக்கு முதுமையை ஏற்றுக்கொள்ள தெரியவில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறதாக, உன்னை என்னால் வெட்ட முடியாது, நீ எனது ஆசான் அப்படின்னு சொல்லி வரதாக மிக அழகான ஒரு ஜென் புத்திசம் கதை. அந்த ஞானியிடம் பேசி அந்த மரத்தை போல எல்லா இலைகளையும் உதிர்த்து கொட்டிவிட்டு இனி உயிரே இருக்காது என்று நின்றது எத்தனை சத்தியமோ அத்தனை சத்தியம். அத்தனை இலைகளும் அதில் துளிர்த்து வந்தது. இந்த இலைகளோடு வாழ்க்கை நின்று விடுமோ என்று நினைத்த போது பூக்கள் மலர்ந்தது. பூக்களோடு வாழ்க்கை முடிந்து போகுமோ என்று நினைத்த போது பூக்கள் காய்களாக மாற, காய்கள் கனிகளாக மாற, கனிகளுக்குள் விதைகள் மீண்டும் இறக்க, அதை தின்றவர்களும் எடுத்துச் சென்றவர்களும் அந்த விதைகளை வெவ்வேறு இடத்தில் போட இந்த மரம் பல மரங்களாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது இது ஒரு நாளும் யோசித்து பார்த்ததே இல்லை. மரம் போல எதை பற்றியும் நினைக்காமல் வெட்டுண்டு விழும் வரை காத்திருக்க போகிறோம் என்றால் யாதுமானவளாக மாறவே முடியாது. சரி, இப்போ ஒரு ஒரு இது எடுத்தாச்சு. We are going to maintain a record of every little second that goes past us. We are going to live intensely and immensely. இந்த முதல் முடிவு எடுத்துட்டோம் இல்லையா? இது அவ்வளோ சுலபம் இல்லை அம்மா. முடிவு ரொம்ப சுலபம், அந்த முடிவை நோக்கி நகர்றது ரொம்ப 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 கஷ்டம். மிகப்பெரிய ஒரு தங்கச் சுரங்கம் இங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் வருகிறது. இங்கே இந்த இடத்தில் இந்த நிலப்பரப்பில் தங்கச் சுரங்கம் இருக்கிறது, இதை வாங்க தயாரானவர்கள் கண்டிப்பாக வந்து அணுகலாம் அப்படின்னு ஒரு விளம்பரம் வருகிறது. ஒரு தங்கச் சுரங்கத்தை தோண்டி எடுத்து அதில் இருக்கக்கூடிய தங்கத்தை வெளியே கொண்டு வருவதற்கு தேவையான எல்லா விதமான உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு ஒரு மனிதர் போகிறார். அவருக்கு வாங்கியும் ஆகிவிட்டது. கண்டிப்பாக இந்த மண்ணை மீண்டும் மீண்டும் தோண்டி பாறைகளுக்கு அடியில் குறிப்பிட்ட தூரம் போக முடியுமே ஆனால் தங்கம் கைவசப்படும் என்ற நம்பிக்கையோடு தோண்ட ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் ஆயிற்று, இரு நாள் ஆயிற்று, மாதங்களாயின, மாதங்கள் வருடங்களாக மாறக்கூடிய தன்மை வந்தாகிவிட்டது. இன்னும் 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 ஆழப்போன பின்பு அவருக்கு திடீரென்று தோன்றியது, இது யாரோ பொய் சொல்லி நம்மிடம் விற்றுவிட்டு போய்விட்டார்கள், எத்தனை ஆழம் தோண்டினாலும் இதில் மண்தான் இருக்க போகிறதே தவிர கண்டிப்பாக இதில் தங்கம் இருக்க போவதில்லை, ஏமாற்றம் இதோடு போதும், உடல் இழைப்பை வீண் செய்ய வேண்டாம் என்று இது வாங்கி இருந்த அந்த மிகப்பெரிய நிலப்பரப்பை அதற்கான உபகரணங்களை தோண்டுவதற்காக பயன்படுத்திய எல்லாவற்றையும் இன்னொரு நபருக்கு விற்றுவிட்டு அவர் கிளம்பி போய்விட்டார். என்ன காரணம்? எடுத்த முயற்சி எதுவுமே பலனில்லை. அதற்கு அடுத்து அதை வாங்கிய நபர் தோண்ட ஆரம்பித்து மூன்றாவது அடியில் தங்கம் கிடைத்தது.
இந்த சின்ன ஒரு ஒரு it's not a story, it's just an anecdote. இது நம்மளோட பொருத்தி பார்க்கலாம். பள்ளி வாழ்க்கையில் இந்த அறிவு சுரங்கத்தை தோண்ட ஆரம்பித்திருப்போம். அது மீண்டும் மீண்டும் தேர்வுகள் மூலமாக எவ்வளவு திருப்திகரமாக இருந்தது உங்களுடைய இந்த தோண்டல் முயற்சி அப்படின்னு பார்த்திருப்போம். முப்பத்தைந்து வாங்கிய மாணவிக்கும் அதேதான் ஆசிரியர், தொண்ணூறு வாங்கிய மாணவிக்கும் அவர்தான் ஆசிரியர், நூறு மார்க் மதிப்பெண்கள் வாங்கிய குழந்தைக்கும் அவர்கள் தான் ஆசிரியர், அல்ல யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் வாங்கக்கூடிய குழந்தையா அவர்களுக்கும் அவர்தான் ஆசிரியர். ஆனால் என்ன என்றால் எத்தனை பேர் எந்த நேரத்தில் இந்த தோண்டுதல் முயற்சியை கைவிடுகிறோம் என்பதில் தான் இருக்கு. நூறு மதிப்பெண் வாங்கக்கூடிய குழந்தை அதற்கு முன்னால் தோண்டி கைவிட்ட குழந்தையை விட அதிகமான முயற்சியோடு மீண்டும் தோண்டுகிறது. கைவிட்டு விட்டு என்னால் முடியாது என்று நிறுத்திய குழந்தை முப்பத்தைந்தில் நிறுத்துபவர்கள் இருக்கிறோம், ஐம்பதில் நிறுத்துபவர்கள் இருக்கிறோம், எண்பதில் நிறுத்துபவர்கள் இருக்கிறோம், நூறு பெற்ற பின்பும் தோண்டிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறோம். இப்போ இதை மனதில் ரெண்டாவதாக உள்வாங்குங்க. உங்களுடைய முயற்சி உடனடியாக பயன் தருவதற்கு இரண்டு வினாடிகளுக்குள் சமைக்கப்படக்கூடிய உணவு அல்ல இது. இன்னும் பூமிக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தேவை தன்னைத்தானே சுற்றி கொள்ள. இன்னும் சூரியனை சுற்றி வர வேண்டும் என்றால் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் தேவை. இன்னும் ஒரு கரு அம்மாவின் வயிற்றில் ஆரோக்கியமான குழந்தையாக எந்த விதமான சிரமமும் இல்லாமல், எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் முழுமையான தோற்றத்தோடு வெளியே வந்தாக வேண்டும் என்றால் அம்மா பத்து மாதம் அதை சுமந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுது எல்லாவற்றுக்குமே ஒரு கால கெடு இருக்கிறது, எல்லாவற்றுக்குமே ஒரு நியதி இருக்கிறது என்றால் வா என்றால் வந்தேன் அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய ஒரு குட்டி பூதம் அல்ல கல்வி. கல்வி மிகவும் கடினமானது. இந்த இரண்டு வருட காலத்தில் தாண்டி தாண்டி வந்தோம் அல்லவா, அது கொஞ்சம் மனதில் ஞாபகம் வச்சு பாருங்களேன். இரண்டு வருட காலத்தில் மறுபடியும் வகுப்புகள் கண்டிப்பாக நடந்திருக்கும், ஆன்லைன் கிளாஸஸ் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். ஆனால் அந்த ஆன்லைன் கிளாஸஸ் வகுப்பு தொடங்கும் பொழுது வந்து அமர்ந்த நீங்கள் இப்பொழுது வந்து அமர்ந்த இந்த கோலத்தில் இருந்தீர்களா என்று ஒரே ஒரு முறை யோசித்து பார்க்கணும்.
வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக் கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே.
கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே.
கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக்கூடாது. நன்மை தராத செயலைத்தான் விரும்பவும் கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. கலைஞர் விளக்க உரை. எந்தவொரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது.